இது இன்னைக்கு வந்த சமூக உரிமை நாளிதழ் நியூஸ் பேப்பர். இது இன்னைக்கு வந்த தினகரன் பேப்பர். எங்களோட ஃபோட்டோ எதுக்கு நியூஸ் பேப்பரில் வந்ததுன்னா, இந்திய பேனா நண்பர் பேரவை சார்பாக எழுபத்தைந்தாம் ஆண்டு சுதந்திர தின விழா போட்டிகள் நடந்தது. இதில் கட்டுரை போட்டியும் ஓவிய போட்டியும் நடத்தினாங்க. கட்டுரை போட்டியில் சுனிலுக்கு முதல் பரிசு கிடைச்சிது. இதுக்கு சான்றிதழையும் ரொக்க பரிசாக ஆயிரத்தி ஐநூறுரூபாவும் கொடுத்தாங்க. அப்புறம் இது ஓவிய போட்டியில் சுனிலுக்கு ஆறுதல் பரிசு கிடைச்சிது. இதுக்கான சான்றிதழும் பரிசு தொகை தான் இது. அப்புறம் எனக்கு ஓவிய போட்டியில் ஆறுதல் பரிசு கிடைச்சிது. அதுக்கான சான்றிதழும் பரிசு தொகை தான் இது. இவர் தான் இந்திய பேனா நண்பர் பேரவை தலைவர் கருணையா.
ஆமா, இப்படி கையில வச்சுக்கோமா. நான் அதை கையில வச்சுக்க. கரெக்டா வந்துட்டாங்க போட்டோ எடுக்க. கரெக்டா போகக்கூடியது. அறிவித்த சுதந்திர தின விழா ஓவியப் போட்டி மற்றும் கட்டுரை போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது. உலகளாவிய வகையிலே இரண்டாயிரத்தி ஐநூறு மாணவர்களுக்கும் அதிகமாக பங்கேற்ற இந்த போட்டியில் மும்பை சவுத் இந்தியன் சொசைட்டியினுடைய இந்த மாணவர்கள் நவீன்குமார், சுனில்குமார் இருவருமே மிகவும் சிறப்பாக பங்கு பெற்று கட்டுரை போட்டியிலே முதல் பரிசு பெற்றிருக்கின்றார்கள். இந்த ஓவிய போட்டியிலே ஆறுதல் பரிசு இரண்டு பேரும் பெற்றிருக்கிறார்கள். இவர்களுக்கு இந்திய பேனாநண்பர் பேரவையின் சார்பாக இந்த சான்றிதழையும் இந்த ரொக்க பரிசையும் வழங்குவதிலே நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மாணவர்கள் எதிர்காலத்தில் மிகவும் சிறப்பான ஒரு தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி உலகளாவிய வகையிலே அவர்கள் சிறப்பான புகழ் பெற வேண்டும் என்று இந்திய பேனாநண்பர் பேரவையின் சார்பாக பலமாக வாழ வாழ்த்துகிறோம். குழந்தையினுடைய பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பிள்ளைங்களா இருக்காங்கிறது தான் நம்ம அப்பா அம்மாவுக்கு கொடுக்குற கிஃப்ட். ஒரு குழந்தை பிறந்தவங்க நீங்க பிறந்த நேரத்தை விட அதிகமாக சந்தோஷப்படுறது அப்பதான். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்.
என்ன தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயலி வள்ளுவம் போற்றுவோம் கட்டுரையெல்லாம் எழுதி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்க. நல்லா படிக்கணும், நல்ல பிள்ளைகளா வளரணும். ஓகே, நல்ல பிள்ளைங்களா வளர்ந்து சமுதாயத்துல நாளைக்கு
பெரிய ஆளா
பெரிய ஆளா வரணும். என்ன நீங்க அப்பா அம்மாவுக்கு கொடுக்குற ரிட்டர்ன் கொடுக்குற கிஃப்ட் அதுதானே.
டீச்சர் எல்லாம் சீக்கிரமா.
நாளைக்கு நவ அவன் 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 அவனுக்கு அவன் யூடியூப் சேனலை பாருங்க, அவன் என்னெல்லாம் சொல்றான்.
யூடியூப் சேனல் மறக்க.
என்ன நம்ம பிள்ளை அப்பா அம்மாவுக்கு வந்து பெரிய சந்தோஷம் என்னது, நம்ம நம்ம வந்து பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்களா இருக்காங்க, நல்லா இருக்காங்க, பெரிய பிள்ளைங்களா இருக்காங்க, புத்தி உள்ள பிள்ளைங்களா இருக்காங்க. சொசைட்டிலே ஒரு ஸ்கூல் இருக்கு, அது அவங்க தனி மேனேஜ்மெண்ட்.
அச்சா, அப்படியா?
இது தனி மேனேஜ்மெண்ட்.
ம்.
எஸ்ஐஎஸ் வந்து இங்கே இருக்கு, அவ வாசியில் இருக்கு.
ஆமா, நான் நினைச்சேன் இதுக்கு பிரான்ச் தான் அங்க இருக்குதுன்னு.
இல்ல இல்ல, பிரான்ச்.
இவங்க பிரான்ச் வாசியில் அங்கே நெரூரில் தான் இருக்கு, நாட்டு டோம்போலியில் இல்லை.
ம். ஹலோ, எங்க இருக்க?
சரி, அப்புறம்
வீட்டுக்கு போறியா?
வேற என்ன காம்படிஷன்லாம் போயிருக்கீங்க?
இது போன வருஷம் வே ஆன்லைனில் நடந்தது, வேலம்மாள் ஸ்கூலில் நடந்தது, இன்டர் ஸ்கூல்.
சரிம்மா, சரி, வீட்டுக்கு போ, வரேன். நாங்கள் கோலியோட மீட்டிங்கில் இருக்கேன். ம், சரி, பார்த்து வா.
வேலம்மாள் மோடி கேம்பஸா?
ஆ.
திருச்சியா?
இல்லை இல்லை, சென்னையில். சென்னை.
சென்னை வேலம்மாளா? சரி. ஆ,
அதில் வேர்ல்ட் லெவலில் தேர்ட் ப்ரைஸ். பேச்சு பேச்சு போட்டிக்கு.
ஆன்லைன்லேயே பேசுனீங்களா?
ஆமாம்,
எட்டாம் கிளாஸ்க்கு
மானிட்டர்.
வீடியோ எடுத்து அனுப்பணும்.
மேலே தானே ஒரு சப்ஜெக்ட்டு?
நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு கற்போம் தமிழை நிற்போம் உலகில். தமிழ்நாட்டின் தெருக்களிலே தமிழ்தான் இல்லை என்று பாவேந்தர் மனம் நொந்து பாடினார். ஆம், தமிழின் நிலை அம்மட்டே. ஊருக்குள் சென்று தெருவுக்குள் நுழைந்து வீட்டிற்குள் போக காலடி எடுத்து வைப்போம் வாருங்கள். இல்லங்களின் பெயர்களோ வாசி நிவாஸ், வசந்த விகார், குரு நிவாஸ். போதுமா? எங்கேயா? இவங்க எல்லாருமே மேனேஜிங் கமிட்டி மெம்பர்ஸ். எங்களுக்கு இந்த பரிசு கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த இந்திய பேனாநண்பர் பேரவைக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி. இது எங்கள் ஸ்கூலில் எடுத்த ஃபோட்டோ. இதுதான் நியூஸ் பேப்பரில் வந்தது.